எல்லாருக்கும் எல்லாம் சமம் சொல்ற நீங்க ஒரே ஒரு ட்வீட், ஒரு அறிக்கை எதுவுமே இல்ல. இதுதான் உங்களுடைய உண்மை முகம். இந்த டிவிகே கட்சி சார்ந்தவங்க தான் வந்து இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் போடுறானுங்க. இந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்க, அதாவது இவனை தப்பா காட்டுற மாதிரி போட்டோஸ் எல்லாம் போட்டுருக்காங்க தொடர்ந்து. இதெல்லாம் நிறுத்தணும். இதெல்லாம் இந்த சமூகம் ஏத்துக்கவே ஏத்துக்காது. இந்த ஆணவ படுகொலையால அந்த பையனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இந்த சுர்ஜித்ன்ற பையனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவனே வந்து ஒத்துக்கிட்டான். கண்டிப்பா வந்து அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கூண்டாசம் போட்டாச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது வருஷம் வந்து ஜெயில இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இவங்க வந்து இதுக்கப்புறம் காக்கி சட்டையே போட முடியாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட். சோ உங்களுடைய அந்த சாதி வெறியால மொத்த குடும்பத்துடைய வாழ்க்கையும் போச்சு. இதுக்கப்புறம் இந்த பெண்ணை வந்து யார் கல்யாணம் பண்ணுவா அது சொல்லுங்க. இந்த பெண்ணோட வாழ்க்கையும் போச்சு. இப்ப டோட்டலாவே தன் அதாவது அவனை கொலை பண்றதுனால வந்து உங்களுக்கு அந்த வெறி தீரல, உங்களுடைய குடும்பமும் அழிஞ்சு போச்சு, மொத்த குடும்பமும் அழிஞ்சு போச்சு. இது தேவையா? இந்த வன்மம் தேவையா? இந்த சாதி வெறி தேவையா? இது ஆணவ ஆணவ படுகொலை இனியோட இதுக்கப்புறம் நடக்கவே கூடாதுன்றதை வந்து தயவு செய்து இது மாதிரி கடுமையான சட்டத்தை கொண்டு வரன்றதை தமிழக அரசு கிட்ட நாங்க கேட்டுக்கிறோம்.